பாலசுப்பிரமணியர் அருளால் அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் இப்ப பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதத்தில் எட்டு விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அடுத்து பார்த்துங்க பங்குனி உத்திர திருநாள் வருது அடுத்து பாருங்கள் தமிழ் புத்தாண்டு அடுத்து திதியை அடுத்து குரு பூஜை பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரகப் பயிற்சிகள் கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம் என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம் நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் தனுசு ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது பார்க்க தனுசு ராசி எடுத்துக்கிட்டோம்னாலே என்னன்னா ஒரு இலக்கை நோக்கி லட்சியத்தை நோக்கி தான் கொண்ட குறிக்கோளை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ஆனா எப்போதுமே நம்ம வந்து ஒரு குருஸ்தானத்தில் ஒரு மதிப்பு மிக்கவராக வந்து நம்ம வளம் வரவோம் இந்த சமுதாயத்துல வரம் வளரக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசியை பொறுத்த வகையில் பிறருக்கு ஆலோசனை வழங்குறது அதுவும் பார்த்தீங்கன்னா தர்மகாரிய பணிகளில் நிறைய பேர் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு பிறருக்கு வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஆசிரியர் குரு இப்படிப்பட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறது மனநிலையில் அந்த ஸ்டேட் அந்த லெவல்ல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்குது தனுசு ராசி அன்பர்களுக்கு இதெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களோட ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பார்த்துருக்கோம் நிறைய பேர் நமக்கு ஜாதகங்கள் நம்ம சேனல் வாயிலாக அனுப்பியிருக்கீங்க நல்ல சப்போர்ட் செய்றீங்க அந்த வகையில் பார்க்கையில் இப்போ உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா ராசிநாதன் ஏப்ரல் மாதத்தில் எங்கே இருக்கிறார் அப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கிறார் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆறுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து இருந்து பார்த்தோம் அப்படின்னா நான்காம் இடத்துல உச்ச பலத்துல இருக்கிறார் சுக்கிரன் உங்களுக்கு யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்க ராசியை பொறுத்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு பதினொன்னு இருக்கிறார் லாபாதிபதியா இருக்கிறார் லாபத்தை தரக்கூடியவரா இருக்கிறார் அவரோட பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துது அப்ப நான்காம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்தினா எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க நல்லாதான் இருக்குது ஒன்னும் கவலைப்பட வேணாங்க புத்தாண்டு ஒரு இனிமையான புத்தாண்டாக தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பிறக்குது ஏன்னா குரு பயிற்சிக்கு பிறகு நேரடியாக குரு உங்களுடைய ராசியை பார்க்க போறார் ஆமா ரொம்ப அதுவும் ரொம்ப அற்புதமா இருக்குது அப்ப இந்த காலகட்டத்துல என்னன்னா வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாற்றம் செஞ்சுக்கலாம் வீடு எதுவும் வாங்கணும்னா வாங்கிக்கலாம் இடம் வாங்கிக்கலாம் அடுத்து வேலை மாற்றம் இடமாற்றம் வேலை மாற்றம் செய்யணும்னா தாராளமாக வேலை மாற்றம் செஞ்சுக்கோங்க சில பேருக்கு வேலையே பிடிக்காம வேற ஒரு வேலைக்கு போவீங்க புது முயற்சியில முன்னேற்றம் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்குது சரி வேறு ஏதேனும் தொழில் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கு அப்புடின்னா கண்டிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இடமாற்றம் மா இடமாற்றம் உண்டு அதே இல்லாமல் ஒரு வேலையை விட்டுட்டு ஒரு புது வேலை பார்ப்பீங்க சில பேருக்கு பார்த்த வேலையிலே இருக்கிற டிபார்ட்மெண்ட் இல்லாமல் வேறொரு டிபார்ட்மெண்ட்டில் மாற்றி விடுவாங்க ஆமாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக செயல்படுங்க அடுத்து தொழில் சார்ந்த விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னா பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் ஒரு பாம்பு கிரகமாவது இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அந்த வகையில் இப்போ என்னென்னா கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு ஸ்ட்ராங்கா இருக்கு தொழிலில் யாரும் உங்களால அடிச்சுக்க முடியாது உங்க தொழில்ல ஸ்தானத்தை உங்க ராசி அதிபதி குருவே பார்க்குறாரு ஐந்தாம் இடமா பாக்குறாரு பார்வையா பார்க்கறாரு தாராளமாக உங்களுக்கு தொழில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க தொழிலில் அடிச்சுக்க முடியாது முன்னேற்றம் முன்னேற்றம்தான் உண்டு இப்போ என்ன பிரச்சனைனா உங்களை சுத்தி எல்லாம் நல்லதுதான் நடக்குது ஆனா உங்க மனநிலையில தான் கொஞ்சம் மாற்றம் இருக்கு தடுமாற்றம் இருக்கு என்னன்னா உங்கள் மனமே உங்களுக்கு எதிரியாக செயல்பட போகுது அப்போ என்னென்னா நெகட்டிவ் தாட்ஸ் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சிங்க அப்படின்னா மொத்தத்தையும் ஸ்பாயில் பண்ணிடும் அப்போ என்னன்னா உடல் மனம் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும் ஆமாம் சில நெகட்டிவான விஷயங்களுக்கு உங்கள் மனதை அனுமதிக்காதீங்க கடந்து போகுங்கள் இதுவும் கடந்து போகும் அப்படிங்குற மாதிரி கொஞ்சம் கடந்து போயிருங்க வாழ்க்கை வளமாக இருக்குது அடுத்து கவர்மெண்ட் செக்டார் அரசு துறைகளில் வேலை பார்க்கவும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னா இதுவரையும் சனி பகவான் மூன்றாம் இடத்துல தான் இருந்தாரு இப்போ அவர் நான்காம் இடத்துல வந்து அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்துல வந்து அமர்றாரு அப்போ அவர் அமர்ற இடம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடத்துல ஸ்தானபலம் பெறதுனால கொஞ்சம் உங்களோட நடத்தைகள் அனைத்தும் கவனிக்கப்படும் அது குடும்பத்திலையா இருந்தாலும் சரி வெளியிலையா இருந்தாலும் சரி ஆண்கள் பெண்கள் இருபலருக்குமே பொருந்தும் உங்களோட குணநலன்கள் நடத்தைகள் என்ன பேசுறீங்க என்ன செய்கிறீங்க அப்படிங்கிற அனைத்து விஷயமும் கவனிக்கப்படுகிறது அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க அதே போல பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவி செய்கிறதும் சரி மற்றவங்களுக்காக எதையும் செய்யணும்னாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க உத்தரவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவசரப்பட்டு கொடுக்காதீங்க யாருக்கும் அரசு துறையில வாங்க இருக்கிறவங்க லஞ்சம் வாங்கக்கூடாது வாங்கினீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தண்டிச்சிருவார் சனி பகவான் தெரியும் இல்லையா நீதி நேர்மைக்கு சொந்தக்காரர் சனீஸ்வரன் அப்படின்னு பட்ட பட்டம் பெற்றவராக இருக்கிறாரு அப்ப அவர் நீதியை வழங்கிடுவார் அதனால பார்த்து கவனமாக இருங்க மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் எடுத்துக்கோங்க உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் இவை அனைத்துமே பார்த்திங்கன்னா குரு பிறகு ரொம்ப அட்டகாசமாக நடக்கும் ஆமாம் இப்போதைக்கு இப்போ வரைக்கும் பொறுத்த வகையில் என்னென்னா அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க ஏன்னா கொஞ்சம் அடிப்படை செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அடுத்து வண்டி வாகனங்களை பழுது இருந்தால் நீக்கிக்கங்க இல்லைன்னா திடீர்னு எங்கேயாவது போய் நின்றுக்கிறோம் அதனால் கொஞ்சம் அதை முன்கூட்டியே சரி செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கோங்க ஆமாம் ஆடு மாடு கோழி வளர்ப்பு விவசாய நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கான வழிகள் முன்னெச்சரிக்கையாக அதற்காக வந்து கொஞ்சம் தீர்வுகளை எடுத்து வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது உங்களோட இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதே நேரத்தில் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது மற்றபடி உங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது எந்த குறையும் இல்லை வருமானம் அப்படிங்கிறது வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி வியாபாரத்தில் இருந்தாலும் சரி அதற்கான தடையில்லாத வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு வேலை பார்ப்பவர்களுக்கு வேலைப்பழு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் கமிட்மெண்ட்ஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் ஏன்னா தனுசு ராசி அன்பர்களோட பிறப்பு ஜாதகங்கள் நிறைய பேர் நம்ம அனுப்பிருக்கீங்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி ஓகே லக்கண அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த கோச்சார பலன்களில் எது இந்த காலகட்டத்தில் சாதகமா இருக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இப்ப நடக்கிற கோச்சார் அமைப்புகள் எது சாதகமா இருக்கு பாதகமா இருக்கு அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எது சார்ந்த முயற்சி வெற்றியடையும் எது சார்ந்த முயற்சிகளை கொஞ்சம் தள்ளிப்படலாம் தாமதம் செய்யலாம் ஆமாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னா என்னென்னா உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் தொழில் வாய்ப்பு வேலைவாய்ப்பு அடுத்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகள் அது இல்லாமல் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுவும் இல்லாமல் போட்டி பந்தயங்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்து விதமான விஷயங்களையும் உங்களது ஜாதக அடிப்படையில் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இப்போதைக்கு வழிபாடு அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ முருக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் செவ்வாய்க்கிழமைகளில் அடுத்து பார்த்தீங்கன்னா தச்சனாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது வியாழக்கிழமைகளில் குரு பகவானோட வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இவை அனைத்தும் செஞ்சுக்கிட்டு வாங்க வாழ்க்கை வளமாகும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்